என்னுடைய பேர் விக்னேஸ்வரன். நான் பிறந்த இடம் இலங்கை பேட்டிக்குளம். அங்கே இடம்பெயர்ந்து கனடாவில் 30 வருஷமாக இப்போ அங்கே வாழ்ந்து கொண்டு வாரேன். என்னுடைய மனைவி, 2 குழந்தைகள் கனடாவில் தான் நாங்கள் இருக்கிறோம். நான் இளமையிலேருந்தே ஆன்மீக தேடல் உள்ள ஒரு ஆள். எப்போவுமே நிறைய யூடியூப்புகள் பார்க்குறது வழக்கம் ஆன்மீகத்தில். அப்படி பார்த்துட்டு வார நேரத்தில் வந்து தான் சுவாமியிட யூடியூப்பையும் நான் பார்க்குறதுக்கு ஆரம்பித்தேன். நான் கடந்த ஒரு வருடமாக தான் வேறு யூடியூப்பில் வந்து நான் அநேகமாக அவருடைய பௌர்ணமியில் வர எந்த ஒரு ஸ்பீச்சையும் மிஸ் பண்ண மாட்டேன். அது இவருடைய மட்டுமில்லை, நான் நிறைய யூடியூப்பில் பார்ப்பேன், நிறைய புக்ஸ் படிக்கிறது. சில வேறு ஆன்மீக குருகளிடம் போய் உபதேசம் வண்டி இல்லை, ஆனால் அவங்கள பற்றி அவங்களோட இதில் கலந்து கொண்ட அனுபவங்கள் நிறைய இருக்குது. ஆனால் அதால் இதை கம்பேர் பண்ணி பார்க்கக்கூடிய ஒரு பேசிக் நாலேஜ் ஒன்று இருந்ததால் சுவாமியை உண்மையிலே ஒரு ஆன்மீகத்தில் ஒரு நிலையை அடைகிறதுக்கு இதுதான் சரியான வழி என்று கருதித்தான் என்னுடைய ஃப்ரெண்டு இங்கிலாந்தில் இருந்தவர், அப்போ அவரோட தொடர்பு கொண்டு சுவாமிஜியை தொடர்பு எடுத்துட்டு இங்கே வந்து இன்றைக்கு முதலாவது உபதேசம் எடுத்திருக்கிறேன். மனதுக்கு ஒரு மிகவும் ஒரு ஆனந்தமான ஒரு மனநிலையும் இருக்குது. அவரோட பேசினதில் அவருடைய வெளிப்படையான ஆன்மீக தகவல்கள், அவருடைய ஒவ்வொரு சொற்பொழிவுகளும் மனதுக்கு ஒரு திருப்தியையும் ஆன்மீகத்தில் ஒரு ஒவ்வொரு மனிதனும் அடையக்கூடிய ஒரு நிலை, மேன்மையான நிலைமைக்கு போகிறதுக்கு உதவியாக இருக்குமென்று உறுதியாக நம்புகிறேன் நான்.
என் பேர் குமரன். நான் வந்து மலேசியாவில் சிரம்பான்லேருந்து வரேன். அப்பா பேர் பன்னீர்செல்வம், அம்மா பேர் பார்வதி. நான் வந்து மலேசியாவில் டிரான்ஸ்போர்ட் வியாபாரம் செய்கிறேன். நான் வந்து ஐயாவோட ஸ்பீச்சை மொத மொத கேட்டது வந்து SAI DHARMA TVயில் யூடியூப்பில் பார்த்தேன். அவருடைய விஷயத்தை கேட்கும் போது ஒரு சில உண்மைகள் வந்து எல்லாத்தையும் தத்ரூபமாக நேரடியாகவே டைரெக்டாக பேசிடுறாரு. எதையும் வந்து உள்ள ஒரு அர்த்தத்தை வச்சு பேச மாட்டுறாரு. அடுத்தது வந்து அவர் சொல்கிற விஷயம் வந்து ஒரு புத்தகத்தை படிச்சுட்டு அதில் இருக்கிற வார்த்தைக்கு மட்டும் அவர் அர்த்தம் சொல்லலை, உள்ள அர்த்தம் என்ன இருக்குது, அடுத்தது நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத அவர் சொல்கிறாரு. ஆத்மாவுக்கும் உடம்புக்கும் உள்ள வித்தியாசம் என்ன, எதை நம்ம நோக்கி போகணும், பயணிக்க வேண்டிய விஷயத்த அவர் சொல்கிறாரு. அதனால தான் அவருடைய அந்த வார்த்தைகள்லாம் கேட்டு தான் சரி இவரை வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல குருவாக இருந்து நம்மளை வழி நடத்துவாருன்னு சொல்லி பார்க்க வந்திருக்கேன். நான் திருமணம் முடிச்சிட்டேன். எனக்கு வந்து 3 பிள்ளைங்க இருக்காங்க. நம்ம வீட்டில் மனைவி, நம்ம வீட்டில் உள்ளவங்களும் இதெல்லாம் பார்த்துட்டு எல்லாருமே ஒரு கரெக்டான இது, எந்த ஒரு பொய்யான வார்த்தைகளும் இல்லை, எல்லாமே வந்து வாழ்க்கைக்கு தேவையான ஒரு விஷயம். இறைவனை தேடி போகிறதுக்கு இது ஒரு நல்ல வழி அப்படின்னு நினைக்கிறாங்க.
வணக்கம், என்னுடைய பெயர் நவலேஸ்வரன். நான் சுவிட்சர்லாந்துலேருந்து வந்திருக்கிறேன். ஐயாவுடைய பேச்சுக்கள் என்னை ஈர்த்து கொண்டது. அவற்றை பேச்சுக்கள் யதார்த்தமாகவும் உண்மையாகவும் அந்த பேச்சுக்களூடமாக நான் ஒரு வருடமாக அந்த யூடியூப்பில் பார்த்து கேட்டபடியாக அதில் அந்த கருத்துக்கள் மிகவும் சரியாக உணரக்கூடிய ஆற்றல் இருந்தபடியாக ஐயா தேடி வந்து இந்த பயிற்சியில் நடத்துக்கும்.
வணக்கம். எனது பெயர் சுப்பிரமணியன் சுரேந்திரநாதன். என் சுவாமிகளை பற்றி கனடாவில் பத்திரிகை மூலமாக அறிந்தேன். எனது இங்கு வந்த நமது இலங்கை நண்பர் ஒருவர் இந்த சாமியினுடைய ஈடுபாட்டின் மூலம் அதனுடைய வெளிப்பாடுகளை பத்திரிகையில் தந்தபடியால் அவரை தொடர்பு கொண்டு எனக்கும் இந்த சாமியினுடைய இதில் ஆர்வத்தை ஏற்படுத்தினபடியால் நான் அங்கிருந்து தொடர்பு கொண்டு உடனே இங்கே வந்து சேர்ந்தேன். இங்கே வந்ததும் இந்த சாமியினுடைய கலைகளை எப்படி படிப்பது, எப்படி செய்வது என்பதை அவர்கள் விளங்கப்படுத்தினார்கள். அதன் பின் அதைத் தொடர்ந்து நான் இப்போ இரு தினங்களாக சுவாமியினுடைய தியானம், ராஜயோகம் என்னும் நிலைகளை கல்வி அவர் மூலமாக அறிந்து கொண்டேன். இரு நாட்களாக அவற்றை பற்றிய சிந்தனைகளை அறிந்ததனால் எனக்கு என்னுடைய முதுமையிலும் இதை படிக்கணும் என்ற ஆர்வத்தில் நான் தொடர்ந்து படித்து கொண்டிருக்கிறேன். இதற்கு இங்கே இருக்கும் சகலரும் எங்களுக்கு ஒத்துழைப்பு தருகிறார்கள். இதனால் எங்களுடைய சமயத்துக்குரிய அறிவுகளை வளர்ப்பதற்கு இது ஒரு வழியாக நான் கண்டு கொண்டேன். இதற்காக இந்த நாட்டில் பல பல காலம் நான் வந்து திரிந்தாலும் இந்த முறை தான் எனக்கு இந்த இப்படியான ஒரு கலையை படிக்கிறதற்கு ஒரு சந்தர்ப்பத்தை சுவாமிகள் கொடுத்திருந்தார். அதற்கு என் மூலமாக எனது அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். இன்னும் பலரும் இதை படித்து இதை மூலம் இந்த ஆன்மீகத்தை எப்படி நாங்கள் கடவுளை அடையலாம் என்பதை அறிவதற்கு இது ஒரு திறமான தியான வகுப்பு. இதற்கு மக்களுக்கு இதை அறியதற்கு வாய்ப்பு ஏற்படுத்திய SIVAKUMAR அவர்களுக்கும் எனது நன்றி.
எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம். SAI DHARMA TVக்கு முக்கியமான ஆத்ம வணக்கத்தை சொல்லணும். ஏன்னா SAI DHARMA TVன்றது ஒரு சிறந்த ஒரு பணியை செய்துன்னு இருக்காங்க. இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக இந்த நிகழ்ச்சிகளை பார்க்குறவங்க BRAMMA SUTIRA KULU ராஜயோக பாடசாலையினுடைய பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளினுடைய நிகழ்ச்சிகளை ஒவ்வொரு மாதமும் எடுத்து அவங்க உலகம் ஃபுல்லாக பட்டி தொட்டிலாம் இன்றைக்கி போகிற அளவுக்கு அதை ரொம்ப தீவிரமாக வேலை செய்து அதுக்காக சிரமப்பட்டு அவங்க பல ஊர்கள் கடந்து இன்றைக்கி பல நாட்டிலேருந்து பல மக்கள்கள் வர அளவுக்கு அவங்களுடைய தொண்டு ரொம்ப சிறப்பாக செய்கிறாங்க. இதுக்கு அவங்களுக்கு மனமார நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். இன்றைக்கி இந்த டிவியினுடைய மூலியமாகவும் வீடியோவினுடைய மூலியமாகவும் உலகம் ஃபுல்லாக பார்த்து இந்த இப்போ கூட வந்திருக்காங்க. 2 லேடிஸ் அமெரிக்காவிலேருந்து வந்திருக்காங்க. இந்த பிரம்மசூத்திர குழுவுக்கு வர வரைக்கும் தான் அவங்க தடுமாறுவாங்க. உள்ளே வந்துட்டாங்கன்னாவே அவங்க ஒரு குடும்பத்துக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் இருப்பாங்களே தவிர தனி மனிதனாகவே யாருக்கும் தோணாது. ஏன்னா இங்கே இருக்கிறவங்க அத்தனை பேரும் சமமாகவே பழகிறவங்க, யாருக்கும் யாரும் வித்தியாசம் பார்த்து பழகிறது கிடையாது. அதனால் எல்லாரும் சமமாக இருப்பாங்க. இந்த சமமாக இருக்கிறதால வெளிநாட்டிலேருந்து வரவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சி அன்போடு இருந்துட்டு தான் இங்கேருந்து விடை பெற்று போகிற வரைக்கும் சந்தோஷமாக இருந்து போவாங்களே தவிர யாருக்கும் இந்த தனிமை, ஆசிரமம், வித்தியாசம் இதெல்லாம் இங்கே எதுவுமே இருக்காது. எப்பவுமே இருந்ததும் இல்லை இது வரைக்கும். அதனால் இன்றைக்கி அமெரிக்காவிலேருந்து 2 லேடிஸ் வந்துக்கிறாங்க. தனிப்பட்ட முறையில் துணிச்சலாக வந்திருக்காங்க. இன்றைக்கி வந்து அவங்க 5 நாள் ஆகுது இங்கே ஆசிரமத்துக்கு வந்து. 5 நாளாக உபதேசங்களை வாங்கி பாடங்களை பண்ணின்னு இருக்காங்க. அதே மாதிரி மலேசியாவிலேருந்து ஒருத்தர் வந்திருக்கார். நேற்று நைட்டு 1:30 மணிக்கு தான் வந்தார். அவரும் இன்றைக்கி பாடம் வாங்கியிருக்கிறாரு. அவரும் பாடம் பண்ணுறாரு. அதே மாதிரி கனடாவிலேருந்து 2 பேர் வந்திருக்காங்க. அவங்க 2 பேரும் பாடம் வாங்கி இன்றைக்கி பாடம் பண்ணின்னு இருக்காங்க. இப்படி ஒவ்வொரு நாட்டிலேருந்தும் வெளிநாட்டிலேருந்தும் எல்லாரும் வராங்க. எல்லாரும் இந்த இறைவனுடைய பாதத்தை அடையணும் அப்படின்றது ஒரு குறிக்கோள் மனிதனுக்கு இருக்குது. இருந்தால் கூட அவனுடைய வாழ்க்கையினுடைய சூழ்நிலை, வேகம், ஓட்டம், அலைச்சல், இதனால் அவனால் அந்த காரியத்தை அடைய முடியாத தடுமாறி போகிறாங்க. அந்த தடுமாற்றம் இருக்கக்கூடாது. தடுமாற்றம் எங்கே உருவாகுது அப்படின்னா உங்களுடைய மனசில் தான் தடுமாற்றம் உருவாகுது. அந்த மனம் சீர்பட்டுச்சுன்னா அந்த தடுமாற்றம் உங்களை விட்டு விலகி போயிடும். அதனால தான் இந்த இவ்வளோ விஷயங்களை, இவ்வளோ வீடியோக்களில் கிட்டத்தட்ட 300 வீடியோக்களை நான் ஒவ்வொரு வீடியோவிலையும் இதை பற்றி சொல்லிக்கினே இருக்கிறேன். ஏன்னா மக்கள் 2 விஷயங்களில் ஈடுபட்டுறாங்க. ஒன்று சந்தோஷம் இருக்கணும், இல்லை துக்கம் இருக்கணும். இது ரெண்டு தான் உலக வாழ்வுன்ற முறையிலேயே வாழ்ந்துக்கின்னு போகிறாங்க. ஒரு மனுஷனுக்கு ஞான மார்க்கத்தில் போனால் ஐயோ குடும்பத்தை விட்டுடுவோம், வீட்டை விட்டு ஓடிடுவோம், பிள்ளைங்களை பார்க்க மாட்டோம், பொண்டாட்டியை பார்க்க மாட்டோம் அப்படின்ற தவறான எண்ணங்களை அறியாதவங்க சில பேர் சொல்லி வச்சதை அதையே இவங்களும் நம்பி அதை பின்பற்றி போகிறதுனால இவங்களுக்கு அந்த உடலில் பயம் ஏற்படுது மனசில்.
அந்த பயம் நீங்கணுன்றதுக்காக தான் ஒவ்வொரு வீடியோவிலையும் நான் ஒவ்வொரு விஷயத்தையும் இந்த மக்களுக்காக சொல்லிக்கின்னு இருக்கிறேன். எந்த வித பயமே தேவையில்லை. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஆண்டவனுடைய பிள்ளைகள் தான். அந்த ஆணும் பெண்ணும் அந்த ஆண்டவனை அடையிறது தான் அந்த மனித உடல் எடுத்த பிறப்புக்கு அடிப்படையே. அந்த அடிப்படையை அடையணும்னு சொன்னால் மனசில் வைராக்கியம் வேணும். எந்த துன்பம் வந்தாலும் எந்த இன்பம் வந்தாலும் நம்ம இறைவனை அடைஞ்சே தீரணும், அதுக்காக இந்த பிறவி எடுத்திருக்கிறோன்ற முழு மூச்சோடு யாருக்கு அந்த வைராக்கியத்தில் ஈடுபடுறாங்களோ கண்டிப்பாக அத்தனை பேராலையும் அதை அடைய முடியும். யாருமே அடைய முடியாதுன்ற இதுவே இருக்கிறாரு. மனம் பலவீனமான அடைய முடியாமல் போகும். மனம் பலம் அடைஞ்சால் கண்டிப்பாக அடைஞ்சிடுவீங்க. மனத்தை பலமாக ஆக்கிறதுக்கு தான் யோகம் தேவை. யோகத்தை பயின்று சரியான முறையில் குரு சொல்லி கொடுக்குறபடி அந்த வழியை பின்பற்றி போகும்போது உங்களுக்கு கண்டிப்பாக மன உறுதி வரும். உலகத்தில் கலக்கம் வராது, உலகத்தில் துன்பம் வராது. எந்த துன்பத்தையும் ஈஸியாக எடுத்துக்கக்கூடிய மனப்பக்குவம் வந்துடும் உங்களுக்கு. அதனால் இந்த பாதையை பின்பற்றுங்க. மனிதன் மனிதனாகவே வாழலை. மனிதன் பயத்திலேயே வாழ்ந்துனுக்கிறான், மனிதன் துன்பத்திலேயே வாழ்ந்துனுக்கிறான், மனிதன் துக்கத்திலேயே வாழ்ந்துக்கிறான். இது மூணுலேயே இருந்து வெளியே வாங்க. வெளியே வரணுன்னா உங்களை நீங்கள் அறிஞ்சிங்கன்னா நீங்கள் யார், எதுக்காக வந்தீங்க, என்ன செய்யணும், என்ன செய்துன்னு இருக்கிறோம் அப்படின்றது உங்களுக்கு கண்குருடாக தெரிய ஆரம்பிக்கும். தெரியும் போது நீங்கள் எதை செய்யணுமோ அதில் நிரந்தரமாக நிலைச்சி நிற்பீங்க, அந்த இறைவனோட கலப்பீங்க. இதுக்காக தான் இவ்வளோ பேசினது. நன்றி, வணக்கம். ரமணர் ஒரு விடை ஒன்று சொல்லுவார். ஒருத்தன் தலை மேலே பெரிய வெயிட்டை தூக்கின்னு ட்ரெயின் ஏறுறதுக்கு போகிறான். ட்ரெயினில் போய் ஏறிட்டான். தலை மேலே வெயிட்டு வச்சுன்னு ட்ரெயினில் நின்றுக்கிறான். ட்ரெயின் வச்சுன்னு போய் நிற்குது. பக்கத்தில் இருக்கிறவன் சொல்கிறான், ஏன்பா தலை மேலே வச்சு நிற்கிற, ட்ரெயின் தான் போத கீழே இல்லைங்க, ட்ரெயினுக்கு வெயிட்டாக இருக்குங்கன்றான். இவன் தலை மேலே வச்சாலும் அந்த வெயிட் தான் போகுது. ஆனால் இவனே ஒரு பாவனை பண்ணிக்கிறது, அது ட்ரெயினில் வச்சுட்டா வெயிட்டாக இருக்கும், என் தலை மேலே வச்சிருந்தா வெயிட் இருக்காதுன்ட்டு. அந்த மாதிரி ஏராளமாக இருக்கிறாங்க. உன் பேர் என்னம்மா? விஷ்ணு. ரொம்ப நாள் ஆகிடும் வந்துடுது. திருவனந்தபுரத்துலேருந்து வராங்க. திருவனந்தபுரத்துலேருந்து 2 வருஷமாக என்கிட்ட வந்துன்னுக்குறாங்க அவங்க. ஒரே முறை வந்துட்டு மொத்தமாக கேட்டு பையில் போட்டு போகலான்னு நினைக்கக்கூடாது, கிடைக்காது. ஒருத்தன் இதில் கோயம்புத்தூர்லேருந்து ஒருத்தன் ஃபோன் பண்ணுறான், இது மாதிரி நான் உபதேசத்துக்கு வரணும். சரி வாப்பா, எத்தனை உபதேசங்க? 18 உபதேசம். ஒன்றா கொடுத்துங்களேன், வீட்டுக்கு நான் போவேன். இந்த மாதிரி முண்டங்கள் ஏராளம் ஊரில். உபதேசம் பண்ணுறது என்னது, அது எவ்வளோ கடினமாக இருந்தது, அது எவ்வளோ நாளாகும் ஒன்றை செய்யறதுக்குன்னு யோசிக்காம மொத்தமாக கொடுன்றான். என்ன மல்லிகாட்டில் போய் ஒற்றைக்கல் பட்டாணி கேட்குறதா? இது மாதிரி அறியாமை.
இன்பம் துன்பம் அடையிறோம் இல்லைங்களா இந்த ஜென்மத்தில், அது போன ஜென்மத்தினுடைய பலனா அல்லது நம் மூதாதையர் செய்ததா? அது மட்டும் தேவை.
பாவம்ன்றது உன்னை மட்டும் சார்ந்ததில்லை. ஏன்னா நீ மட்டும் தனித்து வரல, உன் தாயும் தகப்பனுடைய வழியாக தான் இந்த உலகத்துக்கு நீ வந்திருக்கிற. இதெல்லாம் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். ஒரு மனுஷன் துன்பப்படுறதுக்கு
அதை பார்த்துட்டு தான் ஐயா வந்து உங்களுடைய யதார்த்தமான பேச்சு தான் என்னை இங்கே கொண்டு வந்துச்சு.
ஒரு மனுஷனுக்கு துன்பப்படுறது நீ மட்டும் பண்ண பாவம் இல்லை. நீ ரொம்ப தங்கமானவன், நீ எந்த பாவத்தையும் பண்ணலை. ஆனால் உன் தாய் தகப்பன் செய்த பாவம் உன்னை சுமந்தும் தெரியலையே. உன் தாய் தகப்பு அதுக்கு தான் தேங்காய் உடைக்கிறல்ல கோயிலுக்கு மேலே ஒரு மட்டை, கீழே ஒரு ஓடு, அது கீழே ஒரு காய், அதுக்கப்புறம் தான் தண்ணி. அது என்னன்னா 3 விதமான பாவம். அதனால தான் தேங்காய்க்கு 3 ஓட்டை இருக்கும். சிவபெருமானுக்கு 3 கண்ணு போட்டிருப்பாங்க. அப்படின்னு ஒரு கண்ணு சிவபெருமானுக்கு இல்லை, நம்மளுக்கு தான் 3 கண்ணுக்குது. புறக்கண்ணு 2, அகக்கண்ணு ஒன்றுக்குது. அகக்கண்ணு அறிவு கண்ணு, புகக்கண்ணு உலக கண்ணு. இது பார்த்த தோற்றங்களை தெரிஞ்சதுக்காக இந்த கண்ணு, சிந்திக்கிறதுக்காக அறிவு கண்ணுக்குது. அந்த அறிவு கண்ணில் சிந்திச்சிங்கன்னா விடை கிடைக்கும். பாவங்கள் என்றது ஒருத்தர் ஒரு உயிர் மட்டும் எடுத்துன்னு வந்ததில்லை. ஏன்னா அது தனித்து வரல, அது ஒரு தாய் தகப்பனுடைய கூட்டு முயற்சியில் வந்துக்குது. அப்போ அந்த தாயினுடைய பாவமுங்குது, அந்த தந்தையினுடைய பாவமுங்குது, நான் செய்த பாவமுங்குது. இந்த மூணும் சேர்ந்து தான் உலகத்தில் இயங்குறேன். இப்போ நீங்கள் ஒன்று சிந்திச்சிங்கன்னா தெரியும். ஒரு தாய் தகப்பனுக்கு 5 குழந்தை பிறகுது, 2 பொண்ணு பிறகுது, 3 பொல்லை பிறகுது, ஒரு திருநங்கை பிறகுது. இது எப்படி பிறக்கலாமா? திருநங்கை அந்த தாய் தகப்பனுக்கு என்ன சம்பந்தங்குது? ஆனால் பிறந்தது. இதுக்கு என்ன காரணம்னு தெரியுமா? சொல்லு. ஆனால் அந்த பெத்த தாய் தகப்பனை அந்த திருநங்கையை வீட்டில் சேர்க்க முடியல. புள்ள தான், தான் வயிற்றுல பிறந்த புள்ள சேர்க்க முடியல. எப்படி அது எப்படி சேர்க்காம இருக்கலாமா? தாய் தகப்பனை சேர்க்கணும்ல. ஆனால் புள்ள அது இதுன்றதை விட மானம் முக்கியம். அதனால் அதுங்க செய்கிற சேஷ்டையில அதுங்களை வீட்டில் சேர்க்கறதில்ல. ஆனால் அது எப்படி பிறந்தது தெரியுமா? பீச்சைக்கை பக்கம் மூச்சு போகும்போது ஆணும் பெண்ணும் புணர்வு பண்ணால் 10 வாட்டி போனாலும் 10 குழந்தையும் பொண்ணாக தான் பிறக்கும். சோத்துக்கை பக்கம் மூச்சு போகும்போது ஆணும் பெண்ணும் இது தெரிஞ்சுக்கின்னு போய் செய்யறதில்லை, தற்செயலாக நடக்கிறது தான். சோத்துக்கை பக்கம் மூச்சு போகும்போது ஆணும் பெண்ணும் புணர்வு பண்ணால் 10 வாட்டி போனாலும் அவனுக்கு 10 பிள்ளையாக தான் இருக்கும். ஒரு பொண்ணு ஓணும்னு அவன் சாவான், இவன் 10 வாட்டி போய் ஒரு புள்ள ஓணும்னு சாவான், 2 பேருக்குமே இருக்காது. இது ரெண்டுலேயும் போகாத சுழுமுனியில் அந்த மூச்சு போயிடுச்சுன்னா திருநங்கையாக பிறந்துடும். இது தாய் செய்த தப்பும் கிடையாது, தகப்பன் செய்த தப்பும் கிடையாது, நான் செய்த தப்பும் கிடையாது. இயற்கை.
இதெல்லாம் நம்ம புரியணும், சும்மா இல்லை. இதெல்லாம் புரிஞ்சால்தான் நமக்கு உண்மைகள் புரியும். அப்போது இந்த மூச்சு நீ தங்கமானவன். இப்போது நிறைய உங்கள் குடும்பத்துங்களில் நீங்களே அனுபவிச்சிருப்பீங்க, போய்க்கினே இருப்பீங்க. பக்கத்து வீட்டுக்காரன் சொல்லுவான், மோசமானவன் அந்த பையன், அவங்க அப்பா அம்மா தங்கமான பிள்ளையா இதுன்னுவான். தாய் தகப்பன் கெட்டவன், ஆனால் புள்ள தங்கமாக இருக்குது. தாய் தகப்பன் தங்கமான அவனுக்கு பிறக்க வேண்டிய பிள்ளையா இது தரதலையானுவான். எப்படி மாறி மாறி பிறந்தது இது? பாவங்கள் சுமை. அந்த சுமையை தீக்கிறதுக்கு தான் இந்த உலகம். ஆனால் இங்கே தீக்கிறோமானா சேர்க்கிறோம், தீக்கலை, தீக்க முடியல. ஏன் தீக்க முடியாத காரணம்னா ஆசை. அது ஒன்று நம்ம தீக்க வந்ததை கூட தடுத்து நம்மளோட வச்சிடுது. அது மறுபடியும் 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 பிறந்து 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 அதை தேய்ச்சின்னுக்குறோம். இப்போ ஒரு குளம் இருக்குது, அதில் தண்ணி இருக்குதா இல்லையான்னு நமக்கு தெரியாது. அப்போ தெரிஞ்சுக்கணுன்னா ஒரு கல் தூக்கி போடணும். அப்போ அந்த அந்த தண்ணியில் அந்த செத்தை ஒதுங்கி தண்ணி தெரிக்கும். ஆனால் கல் அடிக்கிறத விட்டுட்டோம்னா திருப்பி அந்த செத்தை வந்து மூடிடும். அது மாதிரி இந்த கடவுள் வழிபாடு இந்த எப்போ ஒரு வாட்டி போகிறது, சலிட்டு அடிக்கிற மாதிரி ஃப்ரெண்டுக்கு சலிட்டு அடிக்கிறது, வீட்டுக்கு போயிடுது, அதனால கடவுள் வழிபாடு கிடையாது. ஓயாமல் கல் அடிச்சு நின்றா அந்த மாயை என்ற பாசை உன்னை விட்டு விலகிடும். நீ பரிசுத்தமான தண்ணி ஆயிடுவே. அதுக்கு அவசிய முயற்சி, வைராக்கியம், இதெல்லாம் இல்லாமல் அதை அடைய முடியாது.